யாழ்ப்பாணம் சங்குவேலி மானிப்பாயை பிறப்பிடமாகவும் சுவிஸ் Chur வதிவிடமாகவும் கொண்டிருந்த மயில்வாகனம் நவபாஸ்கரன் அவர்கள் 20-6-2024 வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான மயில்வாகனம் சிவபாக்கியம் தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற ஜெகதீஸ்வரன் விமலாதேவி தம்பதிகளின் அன்பு மருமகனும், ஜெசி ஜெசோதா அவர்களின் பாசமிகு கணவரும், நிலோஜா சுலோஜன் ஆகியோரது பாசமிகு தந்தையும், ஹிந்துஜன் அவர்களின் அன்பு மாமனாரும், விமலச்சந்திரன் காலம் சென்ற ஜெயச்சந்திரன் ஆகியோரின் மைத்துனரும், நவதீஸ்வரகுமார் ஜெயந்தி தம்பதிகளின் சம்பந்தியும், தவபாஸ்கரன் நகுலேஸ்வரி கமலாம்பிகை மகேஸ்வரன் லோகேஸ்வரி கணேஸ்வரன் இந்துமதி அருட்பாஸ்கரன் காலம் சென்ற வசந்தகுமாரி கிருபாகரன் சுகந்தி ஆகியோரின் அன்பு சகோதரரும், கணேசமூர்த்தி மெய்யழகன் மோகனராஜ் பிரபாகரன் ஜெகநாதன் ஸ்ரீ பிரேமா சசிகலா கலைவாணி மாதினி ரஜினி ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.